எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இன்றைக்கி ஆடி 1 ஆற்றுல எப்பவும் போல் நான் விளக்கேற்றி பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நம்மளால் டியூட்டிக்கு வரோம், நம்மளால் அவ்வளோதான் முடியும். தெய்வம் கண்டிப்பாக ஏற்றுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டோம் டியூட்டிக்கு. ஸோ சாயங்காலம் அது எப்போவுமே நம்ம அதில் ரெண்டு வேளையும் விளக்கேற்றுவோம், கார்த்தால சாயங்காலம். இன்னைக்கு கார்த்தால அம்மன் பாட்டெல்லாம் பெருசாக வச்சு இதில் போட்டு விட்டுருந்தோம். அது வீடே கொஞ்சம் நன்னா இருந்த மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி திவ்யமாக இருந்த மாதிரி இருந்தது. நீங்கள் டெய்லி அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன். சாமி பாட்டெல்லாம் காலங்காத்தால இல்லை சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம், காத்தால ஒரு அரை மணி நேரம் போட்டேன்னா நம்மளை அறியாமல் ஒரு திருப்தி, ஒரு மனசில் ஒரு பீஸ்ஃபுல் இருக்கும். கண்டிப்பாக ஒரு நன்னா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும், வைப்ரேஷன். வீடு ஃபுல்லாகவே ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கலசம் வச்சு ஆற்றுல விளக்கேற்றி அஞ்சு முக விளக்கு கண்டிப்பான முறையில் இன்றைக்கி ஏற்றுங்கோ. நாளைக்கு விளக்கு பூஜை முடிஞ்சால் பண்ணுங்கோ ஆற்றுல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான ஒரு பதிவுமே நேற்றுக்கு நான் போட்டிருந்தேன். முடிய பார்க்காதவா Madurai Mala YouTube சேனலில் போய் தயவு பண்ணி பார்த்துட்டு வாங்கோ. இன்றைக்கி டெய்லி ஒரு ஒரு பதிகம் இந்த மாதம் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்களேன். டெய்லி அபிராமி அந்தாதியில் ஒரு ஒரு பதிகம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி நான் என்ன பதிகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, அந்த ஸ்லோகத்தில் வந்துட்டு உயர் பதவி கிடைக்கிறதுக்கு மாமி கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க மாமி, எங்கள் பையனுக்கு வேலை இல்லை, வேலை கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ண நல்லபடியாக பண்ணணுன்னாக்கா வேலை ஏதாவது இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும் மாமி, வரவா எல்லாருமே என்ன வேலைன்னு கேட்குறா. அந்த மாதிரி நிறையா பேர் எங்கிட்ட வந்து வருத்தப்பட்டிருக்கு. அதனால நீங்கள் வந்துட்டு நல்ல உயர் பதவி கிடைக்கணும் அப்படின்னு மனசார நன்னா வேண்டிட்டு அம்மனை இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒரு வேலை எடுத்தோன்னா கவர்மெண்ட் ஜாப்னு இல்லாட்டியுமே ஒரு நல்ல மதிக்கத்தக்க வேலை கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே கிடைக்கும். நல்ல வேலை நல்லா கிடைச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த பதிகத்தை நீங்கள் சொன்னேன்னாக்கா 11, ஒரு நாளைக்கு 3 முறை சொல்லுங்க, 11 நாட்களுக்கு சொல்லுங்க. சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் ஒரு ஒரு நாளைக்குமே நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு இல்லாட்டி இன்றைக்கி ஒரு நாளைக்கு 11 முறை இந்த பதிகத்தை சொல்லுங்க. நாளைக்கு ஒரு பதிகம் சொல்கிறேன், அதை நாளைக்கு 11 தடவை சொல்லுங்க. இன்றைக்கி இதை 13 முறை நீங்கள் சொல்லுங்க. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னிக் குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசர் சடைமேல் புனிதரும் திங்களும் பாம்பும் பாகீரதியும் புடைத்த புனிதரும் நீயும் என் பொந்து என்னாலும் பொருந்துகவே. இந்த ஸ்லோகத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இதை நீங்கள் 11 முறை இன்றைக்கி நல்லா வேண்டிட்டு சொல்லுங்கோ. நான் என்ன உயர் பதவி, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், வேலை இல்லாதவாளும் சரி வேலையில் இருக்கிறவாளுக்கு எனக்கு இன்னும் ஒரு உயர் நல்ல போஸ்ட் வேணும், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும், அந்த மாதிரி, இல்லை ஒரு நல்ல சம்பளம் எதிர்பார்க்குற சம்பளம் வேணும் அப்படின்னு நல்லா வேண்டிட்டு இந்த ஸ்லோகத்தை 11 முறை சொல்லுங்கோ. இது வந்துட்டு உயர் பதவி கிடைப்பதற்கான ஸ்லோகம். அபிராமி அந்தாதியிலிருந்து அந்த பதிகம் தான் இது. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 11 முறை இன்னைக்கு நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே இதை இல்லை ஒரே இடத்துல உட்காந்துன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு 2 வாட்டி விளக்குக்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ரொட்டீன் வேலையை பார்த்துக்கிட்டே இதை நீங்கள் சொல்லுங்க.
11 முறை இன்றைக்கி சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில், இல்லை உங்களால் டெய்லி சொல்ல முடியும்னாலும் தாராளமாக சொல்லுங்க. நல்ல காரியங்கள், நல்ல வார்த்தைகளை எத்தனை வேணாலும் சொல்லலாம், எவ்வளோ வேணாலும் பேசிக்கலாம். சரியா? ஸோ இதை நீங்கள் 11 முறை இன்றைக்கி நன்னா சொல்லுங்கோ, நாளைக்கு இதையும் சொல்லுங்கோ. அது தவிர நான் இனி ஒரு பதிவும் உங்களுக்கு போடுறேன் அபிராமி அந்தாதியிலிருந்து. அதையும் நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. இதில் 108 பதிகம் இருக்குது. இதை நீங்கள் சொன்னேன்னா அபிராமி அந்தாதியிலேருந்து ரொம்ப விசேஷம், நல்ல எண்ணிய காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். எந்த பூஜை பண்ணினாலும் உங்கள் குலதெய்வத்திற்கு 11 ரூபா காசை எடுத்து வச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜைகளை, இஷ்ட தெய்வத்தோட பூஜைகளை நீங்கள் ஆரம்பிங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இஷ்ட தெய்வ ஆற்றுக்குள்ளே வரணும்னா நம்ம குலதெய்வத்தோட துணை இருந்தால்தான் இஷ்ட தெய்வம் நம்ம ஆற்றுக்குள்ளே வரும். அவள் வழிவிட்டால்தான் இது முடியும், இல்லாட்டி கண்டிப்பான முறையில் அது முடியாது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சுட்டு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எந்த பூஜை பண்ணினாலும் இதை பண்ணாமல் நீங்கள் பண்ணாதீங்கோ. அதனால் 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல பதவி உயர்வை கிடச்சி பணமும் காசுமா எல்லாரும் நல்லா இருக்கட்டும். ஆடி வாழ்த்துக்கள்.